Hello friends, welcome to our channel. பாலக்கீரை கொஞ்சம் வாங்கி எடுத்து வச்சுருக்கேன். பாலக்கீரை உடம்புக்கு ரொம்ப நல்லது. பாலக்கீரையை வந்து நம்ம கடையலாம், பொடியாக நறுக்கி பொரியல் மாதிரியும் பண்ணலாம், சூப்பும் போடலாம். பாலக்கீரை சூப் போடுறத நம்ம பார்க்கலாம். பாலக்கீரையை கொஞ்சமாக எடுத்து கழுவ போட்டிருக்கேன். கொஞ்சம் பாலக்கீரையை ஒரு கிண்ணத்தில் போட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இது கொஞ்சம் நே ஒரு பத்து நிமிஷம் நம்ம அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம கழுவி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பாலக்கீரையை ரெண்டு மூணு தடவை கழுவி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப பொடியாக நறுக்க வேண்டாம். கீரையை நறுக்கி வச்சுருக்கேன். இதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் தக்காளியும் போட்டு வேக வைக்கலாம். அரை தக்காளி நறுக்கி போட்டிருக்கேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன், கொஞ்சம் வேகட்டும். இப்போ ஒரு நாலு சின்ன வெங்காயம், ஒரு ரெண்டு பூண்டு, கொஞ்சம் இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் சின்னதாக நறுக்கிக்கலாம். நம்ம வந்து இதில் கொஞ்சம் ஜீரகம் மிளகு போட்டுட்டு நம்ம கை வரலில் நல்லா தட்டினாலும் சரி, அல்லது மிக்சியில் ஒரு ரெண்டு சுற்றி சுற்றியும் எடுத்துக்கலாம். நான் வந்து இப்போ மிக்சியில் போட்டு தான் சுற்றி எடுத்துக்க போகிறேன். வெங்காயத்தை போட்டேன். இந்த ரெண்டு பூண்டு நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போடுறேன். இஞ்சி அதையும் போடுறேன். கீரையும் தக்காளியும் போட்டிருக்கேன். அது கொஞ்சம் வேகட்டும். கொஞ்சம் சீரகம் ஒரு நாலஞ்சு மிளகும் போட்டிருக்கேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றிடுறேன். இதை கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். ஒன்றா ரெண்டாக அரைச்சாலே போதும். இல்லைன்னா கை வரல கூட தட்டி போடலாம். ஒன்றா ரெண்டாக அரைச்சி எடுத்துட்டேன். இதையும் நம்ம கீரையோட போட்டு வேக விடலாம். அரைச்சதை இதில் போடுறேன்.
கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த தண்ணி இதிலேயே ஊற்றுறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு கீரையும் தக்காளியும் கொஞ்சம் நல்லா வெந்துடுச்சு. இதுவும் நல்லா கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக விடலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணுறேன். நமக்கு சூப் வந்து கொஞ்சம் கட்டியாக வேணும் அப்படின்னா தண்ணி கொஞ்சம் குறையா வச்சுக்கலாம். கொஞ்சம் லிக்விடாக இருக்கட்டும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கீரையும் மற்ற இந்த தக்காளி இதெல்லாம் கொஞ்சம் போட்டுக்கணும். கொஞ்சம் மூடி வச்சிடலாம். மூடி வச்சிருச்சுன்னா சீக்கிரம் வெந்துடும். நல்லா கொதிக்குது. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கூட வேகட்டும். குக்கர்லேயும் வச்சு வேக வைக்கலாம். குக்கர்லேயே ஒரு ரெண்டு விசில் வச்சு கூட வேக வைக்கலாம். பாலக்கீரை வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இதில் வந்து விட்டமின் ஏ அதிகம், கால்சியம் இருக்குது. ப்ரெக்னென்ட்டு பீப்புளுக்கெல்லாம் கூட கொடுப்பாங்க. இது நம்ம அடிக்கடி இந்த மாதிரி சூப் மாதிரி குடித்தா ரொம்ப நல்லது. நம்ம என்ன பொரியலாகவும் பண்ணி சாப்பிட்லாம், கடையலாம், எல்லாமே எது பண்ணாலும் இந்த கீரை டேஸ்ட்டாக தான் இருக்கும். நல்லா கொதிச்சிருச்சு. கொஞ்சம் உப்பு போடுறேன். தேவையான அளவு உப்பு போட்டு போடலாம். நல்லா கொதிச்சிருச்சு. மூடி வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாம். எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இதை ஃபில்டர் பண்ணி எடுக்கலாம் தண்ணியை.
பாலக்கீரை வேக வச்சு தண்ணி எடுத்துட்டேன். இது ஃபில்ட்ரு பண்ணி எடுத்த கீரையும் நம்ம வேணும்னா யூஸ் பண்ணலாம், வேண்டாம்னா தூக்கி போட்டுடலாம். இது வந்து கொஞ்சம் தேங்காய் ஜீரகம் அரைச்சி கீரையும் ஒன்றா ரெண்டாக அரைச்சி கொஞ்சம் லைட்டாக தாளித்து ஒரு ஒரு கொதி வந்தோடனே இறக்கி அதையும் சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா நம்ம தண்ணியெல்லாம் எடுத்துருவோம். வேணும் அப்படின்னா நம்ம அதை அப்படியே யூஸ் பண்ணி இதை வேஸ்ட் பண்ண வேண்டாம்னு நினச்சா நம்ம அந்த கீரையை கொஞ்சமாக கடைஞ்ச கடைசல் மாதிரி பண்ணி சாப்பிட்டுக்கலாம். உப்பு போட்டிருக்கோம். இதை வந்து டம்ளரில் ஊற்றி அப்படியே நம்ம குடிக்கலாம். பாலக்கீரை சூப் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. மிளகு, ஜீரகம், சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாம் போட்டு போட்டிருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. உண்மையிலேயே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது இந்த கீ கீரையோட சூப்பு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.